இந்த உலகத்தில் சத்தம் இல்லாமல் ஒரு கொண்டாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது, அதுதான் புத்தக வாசிப்பு என்பார் எமர்சன். ஒரு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் முதல் புத்தக கண்காட்சியான சென்னை புத்தக கண்காட்சி நாற்பத்தி ஒன்பதாவது புத்தக கண்காட்சியில் நம் பதிப்பகத்தின் சார்பாக போரும் சிறுவனும் என்ற நூல் வந்து வெளியிடப்பட இருக்கிறது. இது வந்து சமீர் ஜூந்தி அப்படிங்கிற ஒரு பத்திரிகையாளரும் ஊடகவியலாளரும் ஒரு பதிப்பாளருமான ஒரு சமீர் ஜூந்தி அவர்களோட ஒரு பார்வையில் பதியப்பட்ட ஒரு நூல். இந்த நூல் வந்து ஒரு இயல்பாக இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய மறுக்கப்பட்ட உரிமைகளை பேசக்கூடிய ஒரு நூலாக இருக்கிறது. இந்த நூலை வெளியிட ஆளுமைகள் இங்கு வந்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவரையும் நம் பதிப்பகத்தின் சார்பாக வரவேற்கிறேன். இந்த நூலை மொழிபெயர்த்திருக்கும் கார்த்திகா குமாரி அவர்களையும் ஃபாத்திமா அவர்களையும் நெஞ்சார வாழ்த்துவதுடன் இந்த நூலை வெளியிட வந்திருக்கும் தோழர் தேவநேயன் அவர்களையும் திருமிகு காஜாகனி அவர்களையும் மனமாற வரவேற்கிறேன். அவர்கள் இப்போது இந்த நூலை வெளியிட இந்த நூலை பெற்றுக்கொள்ள தோழர் தேவநேயன் அவர்கள் பெற்றுக்கொள்வார். நூலை தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் திருமிகு காஜாகனி அவர்கள் வெளியிட தோழமை தேவநேயன் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார். இந்த நூலின் ஆங்கில பிரதியை திருமிகு ஃபாத்திமா ரிகானா அவர்கள் மொழிபெயர்த்திருக்கிறார். அந்த நூலை இப்போது வெளியிடுகிறோம். இந்த நூலை வெளியிட்ட தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழக தலைவர் பொதுச் செயலாளர் திருமிகு காஜாகனி அவர்கள் இப்போது சில வார்த்தைகளின் நூல் குறித்து பேசுவார்.
சென்னை புத்தக காட்சியில் நம் பதிப்பகம் ஒரு செம்பதிப்பை வெளியிட்டிருக்கின்றது. இலக்கியத்தின் முக்கியமான நோக்கம் இதயத்தில் உன்னதமான உணர்வுகளை விதைத்தல். அந்த உன்னதமான உணர்வு என்பது துயரப்படும் மக்களுக்காக துயரப்படுவது. அவர்களுக்கு வாழ்வில் விடியல் கிடைக்க வேண்டும், விடுதலை கிடைக்க வேண்டும் என்று எண்ணுவது, பணி செய்வது, அந்த உணர்வை பரப்புவது. அந்த வகையில் உலகின் மிகப்பெரிய துயரத்திற்குள்ளான இடம் பலஸ்தீன். சொந்த நாட்டில் மக்கள் அகதிகளாக்கப்பட்டு, வீடுகள் சிதிலமாக்கப்பட்டு, எதிர்காலம் கேள்விக்குறியாக்கப்பட்டு, ஒருவேளை உணவுக்கு கூட வழி இல்லாமல் அலைகின்ற ஒரு பெருந்துயரம் நம் சமகாலத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. உலகில் மிக பெரும்பாலோர் அதை கவனிக்காமல் கடந்து கொண்டிருக்கும் நேரத்தில் ஐயன் திருவள்ளுவன் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே அறிவினான் ஆகுவது உண்டோ பிரிதின் நோய் தன்னோய் போல் போற்றாக்கடை என்று ஒரு குரட்பாவை தந்தார். பிறருக்கு வருகின்ற துயரை தனக்கு வருகின்ற துயராக எண்ணவில்லை என்றால் இந்த அறிவு இருந்து என்ன பயன் என்று வள்ளுவர் கேட்கின்றார். அந்த அறிவின் பயனை இன்றைக்கு நம் பதிப்பகம் வெளியிட்டிருக்கின்றது. சமீர் ஜூந்தி ஒரு சிறுவனின் வாழ்வு போரால் எப்படி சீரழிக்கப்படும் என்பதை ஒரு புதினமாக எழுதுகின்றார். புதினம் என்றால் புனைவு, ஆனால் இது புனைவு அல்ல, நிகழ்காலத்தில் நிஜமாக நடக்கின்ற துயரங்களை ஒரு சிறுவன் வாயிலாக ஓராயிரம் அல்ல, ஒரு லட்சம் அல்ல, ஒரு கோடி இளைஞர் சிறுவர்களுடைய துயரத்தை, காசாவில் நடக்கின்ற கொடுமையை, கடுமையை பதிவு செய்திருக்கின்றார். அதை தமிழில் அருமை சகோதரி கார்த்திகா குமாரி அவர்கள் மொழிபெயர்த்திருக்கின்றார். இந்த மொழிபெயர்ப்பு பணிக்காக கார்த்திகா குமாரி அவர்களும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திற்காக சகோதரி ஃபாத்திமா அவர்களும் காலத்தின் கட்டாயமான ஒரு கடமையை செய்திருக்கிறார்கள். இதற்காக இவர்கள் பேசப்படுவார்கள். தமிழில் இந்த துயரத்தை அறிந்து கொள்வதற்கு போதிய ஆவணங்கள் இல்லை, குறிப்பாக கலை வடிவங்கள் இல்லை. ஒரு செய்திகளாக பலஸ்தீனத்தினுடைய துயரம், காசாவினுடைய பரிதாபங்கள் அறியப்பட்டிருக்கின்றன தவிர அது ஒரு கலை வடிவமாக பதியப்படவில்லை. அப்படி பதிகின்ற ஒரு முதன் முயற்சியாக இதை நான் பார்க்கின்றேன். போரும் சிறுவனும் என்ற நாவலின் வாயிலாக தான் வாழ்ந்த வீட்டிலே ஒரு குடும்பம் அகதிகளாக்கப்பட்டு சிதைக்கப்பட்டு கிடக்கின்ற துயரத்தினூடே ஒரு அந்த நாவலின் ஒரு காட்சி நேற்று இது தரப்பட்டது. நான் சில பக்கங்கள் படித்தேன். இரவிலே தொடர்வண்டியிலே படித்து கொண்டு வந்தேன். அதற்கு மேல் படிக்க முடியாத அளவுக்கு தூக்கம் என் கண்களை மூடவில்லை, கண்ணீர் கண்களை மூடிவிட்டது. அந்த அளவுக்கு துயரம் மிகுந்த, இனி தாழாத துயரத்தை இனி படிக்கவே முடியாது என்கின்ற அளவுக்கு அந்த நூல் எழுதப்பட்டிருந்தது. ஒரு இரண்டே இரண்டு ரொட்டி துண்டுகளை எடுத்துக்கொண்டு அந்த சிறுவன், அந்த சிறுவனுக்கு பேர் வைக்கப்படவில்லை, அது முக்கியமானது. ஏனென்றால் லட்சக்கணக்கான சிறுவர்களுடைய ஒரு அடையாளமாகத்தான் அந்த சிறுவன் காட்டப்பட்டிருக்கின்றான். அந்த சிறுவன் இரண்டு ரொட்டி துண்டுகளை எடுத்து வருகின்றான். அவனுக்கு இரண்டு சகோதரிகள், ஒரு தாய். அந்த தாய் லேசாக ஒரு ஓரத்தில் கடித்துவிட்டு அந்த அதை பிள்ளைகளுக்கு கொடுத்து விடுகிறார்கள். அந்த பிள்ளைகளும் போதிய அளவு உண்ண முடியவில்லை. அவன் ஒரு நிம்மதியற்ற இரவுக்குள் விழுகின்றான். அந்த நேரத்தில் வானம்தான் அவர்களுக்கு கூரையாக இருக்கின்றது. திடீரென குண்டுமழை பொழிகின்றது. அப்பொழுது பிள்ளைகள் தாயை கட்டி கொள்கிறார்கள். அந்த பையன், அந்த சிறுவன் தன்னுடைய கால் சட்டை பையிலே, நான் இறந்து விட்டால் என் தந்தைக்கு அருகில் என்னை புதைத்து விடுங்கள் என்று எழுதியிருக்கின்றான். அந்த தாய் அந்த வீட்டை விட்டு வெளியேற மறுக்கிறாள், அகதி முகாமுக்கு செல்ல மறுக்கிறாள். ஏனென்றால் இறந்த பிறகு எங்கள் பெயரையாவது நீங்கள் அடையாளம் காண்பீர்களே என்று சொல்கிறார். இந்த அளவுக்கு ஒரு துயரமான ஒரு கொடுமையான வாழ்க்கையை நாம் தரிசித்திருக்கவே முடியாது. அந்த கொடுமையான பரிதாபகரமான நடுங்குகின்ற அந்த வாழ்க்கையை தமிழ் மக்களுக்கு கொண்டு வந்து சேர்த்ததற்காக சகோதரி கார்த்திகா குமாரி அவர்களுக்கும், அதை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்ததற்காக சகோதரி ஃபாத்திமா அவர்களுக்கும், அதை வெளியிட்டதற்காக நம் பதிப்பகத்திற்கும் நான் நன்றி தெரிவிக்கின்றேன். நான் பெயர் கூறிய இந்த மூன்று பேருமே பெண்கள். இவர்கள் முன்னணியிலே நின்று குழந்தைகள் உலகத்தை பற்றி இந்த சமூகத்திற்கு சரியான விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்ற அன்பு தோழமை நண்பர் தேவநேயன் வந்திருக்கின்றார். சிறார்களுடைய உரிமைக்காக தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருப்போர். அதுபோல புதிய தலைமுறையில் கொஞ்சம் சோறு கொஞ்சம் வரலாறு என்ற வகையில் அருமையான நிகழ்ச்சியை வழங்கிய என் அன்பு தோழர் ஹரி அவர்தான் நான் இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்க முக்கியமான காரணம். கார்த்திகா குமாரி அவருடைய வாழ்விணையர். இவர்களெல்லாம் இணைந்து இன்றைக்கு தமிழ் சமூகத்திற்கு எது தேவையோ அதை ஒரு புதின வடிவத்தில் கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த புதினத்தை படிக்கின்ற உள்ளங்கள் அது உலகளாவிய உள்ளங்களாக மாறும்பொழுது தமிழ்நாட்டிலும் அதற்கான கலைப்பதிவு ஒன்றை நம் பதிப்பகம் செய்திருக்கின்றது. இன்றைக்கு அமெரிக்காவிலும் இன்ன பிற நாடுகளிலும் ஏராளமான மக்கள் திரண்டு பலஸ்தீன மக்களுக்காக போராடுகிறார்கள். இன்னும் குறிப்பாக இந்த கொடுமைகளை நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற சியோனிசத்தை சேர்ந்தவர்களுடைய யூத இனத்தவர் கூட மனசாட்சியோடு போராடக்கூடிய காட்சியை பார்க்கின்றோம். இந்த புதினத்தில் ஒரு செய்தி, ஒரு கவிதை குறிப்பிடப்படுகின்றது. அது பலஸ்தீன கவிஞர் மஹமூத் தர்விஷ் எழுதியது. சிப்பாய்கள் வீடுகளுக்கு திரும்பும் பொழுது போர் முடிந்து விடுவதில்லை, குழந்தைகள் துணிவாக தெருவில் இறங்கி விளையாடும் போதுதான் போர் முடிகின்றது என்று சொல்கிறார்கள். அந்த அமைதியான உலகம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். குறிப்பாக பலஸ்தீனிலும் காஷ்மீரிலும் இன்ன பிற நாடுகளிலும் போரால் சீரழிக்கப்படுகின்ற சிறார்கள் அமைதி பெற வேண்டும். வெள்ளை பூக்கள் அங்கே பூக்க வேண்டும், வெண்புறாக்கள் அங்கே பறக்க வேண்டும், குழந்தைகள் நிம்மதியான வாழ்வை அடைய வேண்டும். அதற்கு எல்லாம் வல்ல ஏக இறைவன் அருள வேண்டும் என்று பிரார்த்தித்து இந்த பணியில் ஈடுபட்ட அனைவருக்கும் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பில், தமிழ் சொந்தங்களின் சார்பில் அகங்கனிந்த நல்வாழ்த்துக்களை, பாராட்டுகளை சமர்ப்பித்து நிறைவு செய்கின்றேன். நன்றி.
தொடர்ந்து சிறார்களுக்காக குரல் கொடுத்து வரும் தோழமை தேவநேயன் அவர்கள் இப்போது.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு மிகச்சிறந்த ஒரு முன்முயற்சி நம் பதிப்பகம் சார்பாக மரியாதைக்குரிய இவள் பாரதி அவர்களுடைய அமைப்பின் சார்பாக வெளியிடப்பட்டிருக்கிற போரும் சிறுவனும் காசாவில் இருந்து ஒரு கதை நூலை பெற்றுக்கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி. குறிப்பாக இதனுடைய மொழிபெயர்த்த மரியாதைக்குரிய கார்த்திகா குமாரி அவர்களுக்கும், இதை அழகாக ஆங்கிலத்தில் எழுத பாத்திமா அவர்களுக்கும், மூல நூலை எழுதியிருக்க சமீர் அவர்களுக்கும், இதற்காக எனக்காக ஏற்பாடு செய்த மரியாதைக்குரிய ஹரிசங்கரன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உலகத்தில் எளிதில் நாசமாக்கப்படும் சூறையாடப்படும் பட்டியலில் முதல் இடத்தில் இருப்பவர்கள் குழந்தைகள். எதுவாக இருந்தாலும், பேரிடராக இருந்தாலும் சரி, இயற்கை பேரிடர் செயற்கை பேரிடராக இருந்தாலும் குழந்தைகள் தான். அது குறிப்பாக நமக்கு இரண்டாம் உலகப் போரில் அமெரிக்கா ஜப்பான் மீது வீசப்பட்ட அணுகுண்டில் இன்று வரை அந்த பாதிப்பு நீண்டு கொண்டிருக்கிறது. இன்னைக்கு ஹிரோஷிமாவிலும் நாகாசாகிலும் பிறக்கிற குழந்தை முழு ஆரோக்கியம் பெற்ற குழந்தையாக பிறக்கவில்லை. போரின் வலி வேதனை அப்படி. காசாவிலிருந்து வர செய்திகளை முழுமையாக தமிழில் அழகாக சிறப்பாக மொழிபெயர்த்திருக்கிற உங்களுக்கு நான் பாராட்டுகிறேன். மரியாதைக்குரிய பேராசிரியர், தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் பேராசிரியர் ஹாஜா கனி அவர்கள் அழகாக அதை பற்றி என்ன விரிவாக பேசினார். அவர்களுக்கு என்னோட நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புத்தகத்தினுடைய மின் படிவை படிக்கும்போது எனக்கு அப்படியே தூக்கி வீசிட்டு நான் ஒரு முப்பத்தாறு பக்கங்கள் தான் படித்தேன். அதுக்கு மேலே படிக்கவே முடியல. ஒரு சில இடத்துலலாம் படிக்கும்போது அருகே வா ஹீரோ என்றான். சிறுவனும் அவனது முகத்தின் அருகே சென்றான். அவன் நெருங்கியதும் இதோ எனது துப்பாக்கியதை வைத்துக்கொள் என்கிறார். சிறுவன் ஒரு கையில் ரொட்டியையும் இன்னொரு கையில் துப்பாக்கியையும் ஏந்தி கொண்டு வேகமாக தம் அம்மா சகோதரியில் அடைந்தார்கள். அதாவது இது கொடுமை என்னன்னா, தன்னுடைய குழந்தை பருவத்தை முழுவதும் இழந்ததுக்கு பின் வாழ்க்கையில் திரும்பி கிடைக்க முடியாத குழந்தை பருவத்தை ஒரு போர் எந்த அளவுக்கு நாசமாக்கி இருக்கிறது, சூறையாடி இருக்கிறது என்பதை இதனுடைய வலி வேதனையை வெளிப்படுத்துகிறது. உண்மையாலும் நீ காசாவினுடைய வேதனை முழுமையாக தமிழ் மக்களுக்கு முழுமையாக சென்று சேரவில்லைன்னு ஒரு வருத்தம் இருக்கிறது. ஒரு மனித உரிமை தளத்தில், ஒரு குழந்தை உரிமை தளத்தில் நான் ஒரு மிகப்பெரிய அது ஒரு ஒரு கொடூரமான செய்தியாக தான் பார்க்கிறேன். இன்னைக்கு அந்த அளவுக்கு கொடூரத்தின் உச்சத்தில் இருக்கிற இந்த காசா மக்களினுடைய வேதனை வழியில் அதிகமான பாதிப்புகளை சந்தித்த குழந்தைகளை பற்றி ஒரு அற்புதமான ஒரு நாவலை, ஒரு உருக்கமான நாவலை, ஐம்பத்தி ஐந்து அத்தியாயங்கள் கொண்ட நாவலை கொண்டு இங்கே எழுதியிருக்காங்கிறது எனக்கு உண்மையாலுமே இருக்கு. குழந்தைகளுக்கான உரிமை பிரகடனம் என்பது ஐம்பத்தி ஐந்து பிரகடனங்களை கொண்டது. அதை போலத்தான் இந்த ஐம்பத்தி ஐந்து அத்தியாயங்கள் இருக்கிறேன். இது கண்டிப்பாக தமிழர்களுடைய நெஞ்சில் காசா போர் அபாயத்தின் வேதனையும் வலியும் வெளிப்படுத்த. அதற்காக இங்கே வந்திருக்கிற மரியாதைக்குரிய இது பேராசிரியர் பெருமக்களையும், இங்கே இருக்கிற மரியாதைக்குரிய பூவுலகின் நண்பர் சுந்தர் அவர்களையும், மரியாதைக்குரிய பூவுலகின் நண்பர் வெற்றி செல்வன் அவர்களையும், மரியாதைக்குரிய மஞ்சுளா ஆசிரியர் அவர்களையும், நித்யானந்த் அவர்களையும் நன்றியோடு பாராட்டி வாய்ப்பு வழங்கி நன்றி வருகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடு பாடநூல் கழகத்தின் சிறார் இலக்கிய பொறுப்பில் இருக்கும் திருமிகு மஞ்சுளா அவர்கள் சில வார்த்தைகள்.
ஆளுமை அனைவர்களுக்கும் வணக்கம். ஆம், எங்களோட தமிழ்நாடு பாடநூல் கழகத்தில் சமீபத்தில் உலக சிறார் இலக்கியங்களை மொழிபெயர்க்கும் கதைகளில் ஒரு இடம்பெயர்வு கதைகளை வந்து கொண்டு வந்திருக்கோம். ஸோ அதில் வந்து இரண்டு குழந்தைகள் வந்து இடம்பெயர்வில் என்னென்ன பிரச்சனைகளெல்லாம் சந்திக்கிறாங்க அப்படிங்கிறத, ஸோ அந்த கதையை படிக்கும்போதே ரொம்ப மனசு வலிச்சுது. இங்கே இருக்க அரசு பள்ளி குழந்தைங்க கிட்ட அதை கொண்டு போய் சேர்க்கும்போது இப்படியெல்லாம் ஒரு நிகழ்வை வந்து குழந்தைகள் எதிர்நோக்கி போயிட்டுருக்காங்க அப்படிங்கிறத. ஸோ இந்த தலைப்பை பார்க்கும்போதே எனக்கு அந்த கதை ஞாபகம் வந்துச்சு, போரும் சிறுவனும். இப்போ தோழர் வந்து இதோட கண்டென்ட்டை ரொம்ப சொல்லும் போதே ரொம்ப வலிச்சுது. ஒரு சிறுவன் வந்து சொல்கிற இந்த ஒரு விஷயமே எப்படி வந்து இந்த உலகத்தை கொண்டு போகுது அப்படிங்கிறத பார்க்கும்போது, ஸோ அனைத்து குழந்தைகளை பற்றியும் சிந்திக்கிற இடத்துல நம்ம இருக்கோம். ஸோ அனைவருமே இந்த புத்தகத்தை வந்து வாசிக்கணும்னு கேட்டுக்கிறேன். ஸோ இந்த வாய்ப்பை வழங்கியமைக்கு நன்றி. Thank you.
இந்த நூலை திறம்பட மொழியாக்கம் செய்திருக்கும் திருமிகு கார்த்திகா குமாரி அவர்கள் ஒரு சில வார்த்தைகள்.
ஆஹ் அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இந்த நூலை வெளியிட்டதற்காக அஹ், தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தோட பொதுச் செயலாளர் திரு ஹாஜா கனி சார் அவர்களுக்கு ரொம்ப நன்றி. அதே மாதிரி வாங்கிக்கிட்டதுக்கு தேவநேயன் சாருக்கு, குழந்தைகள் உரிமைக்காக போராடிட்டு இருக்காரு, அவருக்கும் மிக நன்றி. ஆக்சுவலி காசா பத்தினது, பாலஸ்தீனத்தை பத்தி ஒரு விஷயம் எழுதியே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக அஹ், இவள் பாரதி கிட்ட தொடர்ந்து நாங்கள் பேசிக்கிட்டே இருந்தோம். ஷார்ஜா புக் ஃபேர்ல கண்டிப்பா எனக்கு பாலஸ்தீனத்தை பத்தியான ஒரு புத்தகம் ஒன்று எனக்கு வாங்கிட்டு வாங்க, நம்ம அங்க இருக்கிறவங்களோட இதை அவங்களோட வழியா அவங்களோட குரல்ல பதிவு செய்வோம். ஏன்னா அந்த குரலை வந்து வெளியில கொண்டு வராம இரு கொண்டு வர விடாம பண்றதுக்கு எத்தனையோ விஷயங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு உலக அளவுல. எப்பயுமே வந்து ஒரு விஷயத்தை நம்ம ஞாபகத்துக்குள்ள வச்சுக்கணும். என்னன்னா, விக்டிம் யாரா இருந்தாலும் விக்டிமோட சைட்ல நிற்கும் போது தான் நம்ம நியா அது அது கரெக்டான நியாயம். அப்படி இல்லாம நடுநிலைங்கிறது இந்த இடத்துல உண்மையா இருக்க போறதே இல்லை. நடுநிலைங்கிறதே ஏதோ ஒரு விதத்துல ஆஹ் அவங்க that is அப்ரஸர்ஸ்க்கு இதுவா இருக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. அதனால நாங்க வந்து தொடர்ந்து இது மாதிரியான அஹ், வேணும்னு ஒரு பெரிய லிஸ்ட்லாம் போட்டோம். ஆனா அந்த லிஸ்ட்ல எங்களுக்கு வந்து தொடர்ந்து ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி நிறைய பிரச்சனைகள் வந்தது. அப்புறம் ஒரு வழியா சமீர் ஜுந்தியோட இந்த புக்கு வந்து இவங்க எங்களுக்கு அஹ், இது நம்ம வாங்கிட்டோம் ஒரு வழியா அப்படின்னு சொல்லி வந்தாங்க. அவங்க கொண்டு வரும்போதே கிட்டத்தட்ட நவம்பர். ஆனா இதுல ஒரே ஒரு முதல் சிக்கல் இருந்தது. என்னன்னா, இது வந்து அராபிக்ல இருந்தது. அஹ், அராபிக்ல இருக்கிறத முதல்ல இங்கிலீஷ்ல மாத்தி அப்புறம் தான் தமிழ்ல மாத்த முடியும். அஹ், இதை இங்கிலீஷ்ல மொழிபெயர்த்த ஃபாத்திமா ரிஹானா தான் இதோட ஹெவி லிஃப்டிங் மொத்தமாவும் பண்ணது அவங்க தான். அதாவது அஹ், இங்கிலீஷ்ல மாத்தினதுக்கு அப்புறம் தான் நான் தமிழ்ல மாத்த முடியும். ஆனா அராபிக்ல இருந்து அதை இங்கிலீஷ்ல மாத்தினது அப்படிங்கிற விஷயத்த மிக பிரமாதமா வந்து ரிஹானா பண்ணாங்க. ஆஹ் இப்ப இத ரைட்ஸை வாங்கிட்டு வந்த ஆஹ் இவள் பாரதிக்கும் இதை ஆங்கிலத்துல மொழிபெயர்த்து கொடுத்த ஆஹ் ரிஹானாவுக்கும் என்னோட முதல் நன்றி. இவங்க ரெண்டு பேருக்கும் எனக்கும் ஒரு மிக முக்கியமான ஒற்றுமை இருக்கு. இந்த புத்தகத்துல வர்ற சிறுவனுக்கும் எங்க மூணு பேருக்குமே பன்னெண்டு வயசுல குழந்தைங்க இருக்காங்க. இந்த சிறுவனுக்கும் அதே பன்னெண்டு வயசு. ரிஹானாவோட குழந்தையும் என் குழந்தையும் ஒன்னா தான் படிச்சிட்டு இருக்காங்க. இவங்க ரெ- கிட்டத்தட்ட நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணா புதிய தலைமுறையில வேலை பார்க்கும்போது ஒரே சமயத்துல தான் எங்க எங்க குழந்தைங்க பிறந்தது. ஸோ அம்மாக்களுக்கு தான் குழந்தைங்களோட வேதனையும் இதுவும் புரியும். அப்ப ஆமா, இப்போ இப்போ ஆக்சுவலி வந்து நம்ம குழந்தைங்களோட உ- உரிமைகள் தான் அவங்க தான். இப்போ என்ன முக்கியமான பிரச்சனைனா, காசால இந்த குழந்தைங்களே அடல்ட்ஸா ஆக வேண்டிய ஒரு கட்டாயம் ஆகுது. அவங்களே ஒரு குடும்பத்தோட மிக முக்கியமான பொறுப்புகள் எல்லாத்தையும், ஒரு உணவு, தண்ணீர், இந்த மாதிரியான அடிப்படை தேவைகளுக்கே அவங்க தான் பொறுப்பெடுத்துக்கக்கூடிய அளவுக்கு அவங்களோட நிலைமை வந்து எ- அஹ் ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலையில தான் இருக்கு. குழந்தைங்க வந்து அடல்ட்ஸோட வேலையை இது பண்ணணும் அவசியமே இல்லை. பதினெட்டு வயசு வரைக்கும் அவங்க குழந்தைங்களாவே இருக்கலாம். ஆனா அதுக்கான வாய்ப்பு காசால இல்லை. போர் வந்து அவங்களோட குழந்தைத்தன்மையோட சேர்த்து அவங்களோட பள்ளி பள்ளியில இருந்து கல்வியில இருந்து எல்லாத்தையும் அவங்களோட பே- அடிப்படை கனவுகள்ல இருந்து எல்லாத்தையுமே அஹ், நிராசையா தான் ஆக்கிட்டு வருது. இதை இம்மீடியட்டா சரியாகுமாங்கிறதுக்கும் எந்த ஒரு இதுவுமே தெரியாத அளவுக்கு தொடர்ந்து ஐடிஎஃப் வந்து தொடர்ந்து அவங்க வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு இது பண்ணிட்டு தான் போறாங்க. அதை எவ்வளவு தூரத்துக்கு இது வந்து இதா இதா- நமக்கு அதிகபட்சம் நம்மளால முடிஞ்சது விழிப்புணர்வு ஊட்டுறதும் இதை பொறுத்து அஹ், குரல் கொடுக்கறதுக்கான ஒரு சின்ன சின்ன இதை உருவாக்குறதும் மட்டும்தான். அதுக்கான ஒரு அஹ், அ வாய்ப்பா வந்து எனக்கு இந்த புத்தகம் அமைஞ்சதுக்கு நான் உண்மையிலேயே வந்து இவள் பாரதிக்கு நன்றி சொல்லிக்கணும் அதுக்கு. அதான். இதாங்க.
இதுல ஒரு ஒற்றுமை பாருங்க, கார்த்திகா குமாரி மொழிபெயர்த்திருக்கிறாங்க. மொழிபெயர்த்தது கார்த்திகா குமாரி, வெளியிடுறது ஹாஜா கனி, பெற்றுக்கொண்டது தேவநேயன். இதில் வந்து தேசிய கொடி மாதிரி மூன்று அடையாளங்களும் இருக்குது. கார்த்திகா குமாரியும் ஹாஜா கனியும் தேவநேயனும் மூன்று, இங்கே இருக்கக்கூடிய மூன்று பேரும் சமயங்களுடைய குறியீடுகளாக இருக்கிறோம். இது வந்து எந்த விதத்தில் ஒன்றிணையுதுன்னா, மனிதநேயம் என்ற புள்ளி, மழலையர்களின் நல்வாழ்வு அப்படிங்கிற புள்ளியில் இந்த ஒன்றிணைப்பு. வேறு எந்த விதமான ஒரு அரசியல் அணிதிரட்டல் இல்லை. மனிதநேயமும் மழலைகள் மீதான அக்கறையுங்கிற புள்ளியில் இது மூன்றும் ஒன்று சேரும். இந்த நேரத்தில் இன்னொன்று மறந்துட்டேன். அண்மையில் உலகப்புகழ் பெற்ற நடிகர் ஜாக்கி சான் ஒரு பேட்டி கொடுத்தார். அவர்கிட்ட வந்து காசா குழந்தை காசா குழந்தைகிட்ட கேட்குறாரு, நீ பெரியவனாகி என்ன செய்வ அப்படின்னு. இங்கே எந்த குழந்தையும் பெரியவனாகிறது இல்லை, குழந்தையாகவே இறந்துடுறோம், அதனால பெரியவனாகி என்ன செய்வேங்கிற கேள்விக்கே இடமில்லை, இங்கே குழந்தைகள்லாம் இறந்துடுவோம் அப்படின்னு ஜாக்கி சான் அவர்களுக்கு சொன்ன அந்த குழந்தை சொன்ன பதிலை அவர் வெளிப்படுத்தி இருந்தார். அந்த துயரமும் இதில் சேர்கிறது.
ரொம்ப நெகிழ்வா வந்து தோழர் காஜா கனி அவர்கள் பதிவு செய்திருந்தார். அடுத்ததாக இந்த நூலை அரபியிலிருந்து ஆங்கிலத்துக்கு மொழியாக்கம் செய்த திருமிகு ரஹேனா அவர்கள் ஒரு சில வார்த்தைகள்.
அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து எனக்கு கொடுத்த முதல்ல இவள் பாரதி, நம் பதிப்பகத்தோடைய இவள் பாரதி அவர்களுக்கும், அப்புறம் இதை என்கிட்ட கொண்டு வந்த கார்த்திகா அவங்களுக்கும் வந்து ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த புக்கை வந்து நான் அரபிக் டீச் பண்ணிட்டு இருக்கிறேன் ஆன்லைனில். ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு ஃபஸ்ட்டு கார்த்திகா கொண்டு வர போகும்போது, இல்லைப்பா அது ரொம்ப கஷ்டம், எனக்கு நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு சொன்னேன். ஆனால் அவங்க இது கஸ்ஸா பற்றினது அப்படின்னு உடனேயே வந்துட்டு அந்த மறு செகண்டே வந்து என்ன ஆனாலும் சரி, தலையே போகிற காரியம் வேலை இருந்தாலும் சரி, நான் இதை முடிச்சிடுறேன், நான் முடிச்சு கொடுத்துட்றேன் அப்படின்ட்டு. ஏன்னா கடந்த அக்டோபர் செவன்த் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல இருந்துட்டு முடியலங்க, முடியவே இல்லை. அது வந்து நம்ம தமிழ்நாட்டிலையும் சரி, இந்தியாவில் பெரும்பாலும் அது வந்து பெருசாக ஒலிக்கலை, தமிழ்நாட்டிலையும் அதோடைய இது வரலை. ஆனால் வந்து மனசெல்லாம் ரொம்ப வலிக்குது. ஏன்னா குழந்தைகள் வந்து எந்த இனத்தை சேர்ந்தவர்களாலும், எந்த மொழியை பேசினாலும், எந்த ரிலிஜனாக இருந்தாலுமே சரி, குழந்தைங்க குழந்தைங்க தான். They have a right to live, they have right to survive. அவங்கள வந்து குழந்தைங்களை நிர்பந்திக்க கூடாது, பெரியவங்களாவங்க சீக்கிரம் அப்படின்ட்டுன்னு குழந்தைங்களை வந்து கொல்லக்கூடாது. அதனால இந்த இனப்படுகொலையை வந்து நிப்பாட்டணும், இந்த இனப்படுகொலையை வந்துட்டு எல்லாரும் குரல் கொடுக்கணும், ஏன்னா நம்ம மக்கள் குரல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு வாய்ப்பை வந்து கடவுள் கொடுத்த வாய்ப்பை எடுத்து நான் வந்து இந்த புக்கை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணேன். அரபிக் வந்து ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு மொழி. It is a poetic language அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஒரிஜினல் டெக்ஸ்டில் இருக்கிற அந்த பொயட்டிக் ஃப்ளூவன்சி அப்படியே வந்து இங்கிலீஷில் கொண்டு வர்றது வந்து கொஞ்சம் சிரமமாக இருந்தது.
பட் ஸ்டில் வந்து அந்த எசன்ஸ் வந்து மறந்து மறைஞ்சிடக்கூடாது. சமீர் ஜுந்தி அவர்கள் வந்து எந்த அளவுக்கு மனது காயப்பட்டு உருக்கத்தோடு அவங்க வாழ்க்கையே இதுதான், அவங்க வந்து எழுதுனாங்களோ அதை முழுக்க முழுக்க நம்மளுடைய மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். நம்ம மக்கள் வந்து புரியணும், படிக்கணும். அதே சமயத்தில் வந்து இதற்கு எதிராக வந்து குரல் கொடுக்கணும், நடக்கிற அநியாயங்கள் வந்து வெளியே வரணும் அப்படின்றதுக்காக வந்து எடுக்கப்பட்ட வாய்ப்பு இது. எல்லாருக்கும் நன்றி. ஹாஜா கனி அவர்களுக்கும் உங்களுக்கும் ரொம்ப நன்றி. மெயினாக என்னுடைய ஃப்ரெண்டு கார்த்திகா இல்லாமல் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி அவங்க கொடுக்காம எனக்கு இது வந்திருக்காது. So absolutely grand grateful for everybody. மெயினாக வந்து கடவுளுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி இந்த வாய்ப்பு எனக்கு கொடுத்ததுக்கு. நன்றிங்க.
சின்ன சின்ன வாய்ப்புகள் தான் பெரிய பெரிய விஷயங்களை வந்து நமக்கு வந்து காட்டும்னு சொல்லுவாங்க. நான் சார்ஜா சார்ஜா போயிருக்கும்போது அங்கே நிறையா புக்கு சைன் பண்ணியிருந்தோம். ஆனால் இந்த புக்கை மட்டும் இமீடியட்டாக கொண்டு வரணும் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப உந்துதலாக இருந்தது. அதுக்கு பெரிய சப்போர்ட்டிவாக இருந்தது கார்த்திகா குமாரி. அதை வந்து அதை செயலுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறப்போ அதில் வந்து பெரிய உதவியாக இருந்தது ரெகைனா அவர்கள். அதை வந்து வெளியிடணும் அப்படின்னு நினச்ச உடனே முதல்ல நினைவுக்கு வந்தது தோழர் திருமிகு காஜா கனி அவர்கள் தான். ஹரி சார் சொல்லிகிட்டே இருந்தாப்புல. அதுக்கடுத்து தோழமை தேவநேயனும் அப்படியே ஆட்டோமேட்டிக்காக அப்படியே ஃபிக்ஸ் ஆனோன்னு மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்தது. ஏன்னா ஒரு குழந்தைகள் உரிமையை பற்றி பேசக்கூடிய, நான் குழந்தைகள் எழுதணும் வாசிக்கணும், ஏன்னா எங்கள் எங்கள் பதிப்பகத்தில் குழந்தைகள் தான் நிறையா வரைகிறாங்க, நிறையா எழுதுறாங்க அப்படின்னு இருக்கும்போது இது வந்து அடல்ட்டுக்கான ஒரு விஷயமா இருந்தால் கூட அது குழந்தைகள் பற்றி பேசுது அப்படிங்கிற அந்த ஒரே ஒரு காரணம். அது மட்டும் இல்லாமல் ஒரு மனித உரிமை சார்ந்த ஒரு விஷயங்கிறதுனால இதை வந்து ஒரு நல்ல நிகழ்வாக அமைஞ்சிருக்கு. இதை பதிவு செஞ்சுட்டு இருக்க ஸ்ருதி டிவிக்கும் மனமார்ந்த நன்றி. இந்த நிகழ்வு ஒரு அருமையாக வந்து ஒருங்கிணைச்ச தோழர் ஹரி அவர்களுக்கும் நன்றி. பூலகி நண்பர்கள் வெற்றி செல்வன் அவர்கள் ஒரு சில வார்த்தைகள்.
இந்த புத்தகத்தை பார்க்க போனால் ஆக்சுவலாக நேற்று கேட்டோம். இப்போ இன்டர்நேஷ்னல் புக் ஃபேர் அப்படிங்கிறது நமக்கு இங்கே ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்குது. அப்போ இந்த இன்டர்நேஷ்னல் புக் ஃபேர் ஆக்சுவலாக உண்மையிலே என்ன பண்ணியிருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்துச்சு. அப்போ அது பேசிட்டு இருக்கும்போது நான் கூட சொல்லிட்டு இருந்தோம், இன்டர்நேஷ்னல் புக் ஃபேரை ரொம்ப ப்ராப்பராக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆளாக வந்துட்டு நாம் பதிப்பகம் இருக்குது. ஏன்னா அந்த வகையில் வந்து நிறைய விஷயங்களை செஞ்சுட்டு இருக்காங்கன்னு. ஸோ அந்த வகையில் நமக்கு இன்டர்நேஷ்னல் புக் ஃபேர் அப்படிங்கிறது எந்த ஹெல்ப் பண்ணுது. என்னென்னா இப்போ ஒரு பாலஸ்தீனத்திலிருந்து வரக்கூடிய எழுத்துக்கள் இங்கே நம்ம தமிழ் சூழலில் மொழிபெயர்த்து வர்றது அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப அரிதாக தான் இருக்குது. பாலஸ்தீன கவிதைகள் முன்னாடி வந்திருக்கு, அதை தாண்டி வந்து பெரிய தோழர் குறிப்பிட்டது போல் வந்துட்டு அது சார்ந்து இருக்கக்கூடிய மற்ற இலக்கியங்கள் நமக்கு இன்னும் அதிகமாக இங்கே வரல. ஸோ அந்த வகையில் இப்போ கண்டெம்பரரியாக அங்கே நடக்கக்கூடிய இஷ்யூஸ் சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு இதுவும் நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. நான் அறிஞ்ச வரைக்கும் வந்துட்டு இந்த எழுத்தாளர் அவர் ஒரு ஜேர்னலிஸ்டாக இருக்கார் இல்லைங்களா. ஜேர்னலிஸ்டினுடைய பதிவு தான் இருக்குது. நம்ம தொடர்ச்சியாக காசால பார்க்கக்கூடிய ஜேர்னலிஸ்டினுடைய ஒர்க் ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. ஒரு ஜேர்னலிஸ்டாக குண்டடிப்பட்டதுக்கு பின்பாகவும் அவர் க கையில் கெட்டு போட்டுக்கிட்டு அது நின்று அவங்க ஃபீல்டில் ரிப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ அந்த சர்வேயில் அது குறித்தான கேஸ் இந்த மாதிரி மானிடம் சார்ந்திருக்கக்கூடிய பல்வேறு விதமான கருத்துக்கள் இருக்குது. இந்த இது பேச வேண்டியதில் ஒரு விஷயம், இதனுடைய தாக்கம் என்ன இருக்குது அப்படின்னா ஒரு பப்ளிக் கான்சியஸ்னஸ் உருவாக்க வேண்டியது இருக்குது. எந்த ஒரு பிரச்சனைக்குமான தீர்வு நோக்கி நகரும் அப்படின்னா ஒரு சமூகத்திடம் ஒரு பொது கரு கருத்து ஒற்றுமை உருவாக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது. அதற்கு தான் கலைப்படைப்புகளோட தேவை இருக்குது. ஒரு கலைப்படைப்பினுடைய, ஒரு எழுத்தினுடைய, ஒரு புத்தகத்தினுடைய பங்கு எங்கேருந்து வருது அப்படின்னா ஒரு சமூகத்தினுடைய ஒரு பொது கருத்து உருவாக்கம் செய்வதற்கான ஒரு அந்த வகையில் குழந்தைகள் சார்ந்து அவர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு அவலத்தை பதிவு செய்திருக்கக்கூடிய ஒரு நூலாக இருக்கிறது. இது ரொம்ப தேவையாக இருக்குது.
கலோனியல் காலகட்டத்தில் நமக்கு இந்த பூமியில் விடப்பட்ட இரண்டு முக்கியமான மிகப்பெரிய சவால்கள், ஒன்று காஷ்மீர் இஷ்யூ, இன்னொன்று வந்து பாலஸ்தீன் இஸ்ரேல் இஷ்யூ. ஸோ அந்த கலோனியல் காலகட்டத்தில் உருவாக்கப்பட்ட அந்த பிரச்சனை தான் இன்னைக்கு வரைக்கும் உலகம் சார்ந்து இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனையாக இருக்குது. ஒரு குளோபல் ஆர்டர் டிசைட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அப்போ ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தில் இன்னைக்கு நாம எப்படி எதிர்கொள்ள போகிறோம்? அதுவும் ஒரு ரைட் விங் பாலிடிக்ஸ் இன்னைக்கு வந்து அதிகரிச்சுட்டு வரக்கூடிய ஒரு காலகட்டத்தில், சூழலியல் போராட்டங்கள் அதிகரித்து வர ஒரு காலகட்டத்தில் இதை எதிர்கொள்ள வேண்டும் என்றால் பொதுமக்களிடம் மானிடம் சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு பப்ளிக் கான்சியஸ்னஸ் நம்ம அதிகப்படுத்த வேண்டிய தேவை இருக்குன்னு சொல்ல போனால் ஒரு சோஷியல் எம்பத்தி உருவாக்க வேண்டியதாக இருக்குது. அப்படி சோஷியல் எம்பத்தி அப்படிங்கிறது ஒரு தாயினுடைய வார்த்தையாக வருகின்ற போது, ஒரு குழந்தையினுடைய வார்த்தையாக வருகின்றது, அந்த எமோஷனல் பாண்டேஜ் அப்படிங்கிறது உருவாகணும். ஸோ அதற்கு மாதிரி இந்த மாதிரி புத்தகங்கள் தேவைப்படுகிறது. இன்னைக்கு நமக்கு இருக்கக்கூடிய ரொம்ப பிரச்சனைக்குரிய ஒரு விஷயம் என்னன்னா, டைரெக்டாக எமோஷனலாக நம்ம இந்த சமூகத்தை வந்து எப்படி நம்ம தூண்ட போகிறோம் அப்படின்னு, அது ஒரு பாசிட்டிவ் வேல பண்ண போகிறோன்னு. ஸோ அதற்காக இந்த புத்தகத்தை கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த குழுவை சார்ந்திருக்கக்கூடிய அனைவருக்குமே என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
மிக்க நன்றி. நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி. இந்த நூலை பெருவாரியாக வாசித்து ஆதரவு தர நம் பதிப்பகம் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
சென்னை புத்தக காட்சியிலிருந்து பலஸ்தீனுக்கு முதல் குரல் இதுவாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி
அதே பதிவு பண்ணிருங்க.
எல்லாம் ஒரு நிமிஷம் பார்க்கலாம்.
வாங்க, முன்னால வாங்க.
பதிப்பு தான்
கொஞ்சம் இப்ப பிரிஞ்சு நிக்கலாம். அப்படின்னா அப்படி, ஆ, அப்படி, ஆ. வாங்க, வாங்க, வாங்க. மேடம், மேடம்.
பதிவாகுதா? செய்தி பதிவாகுதா?
பேராசிரியர் திருமதி ராஜா காணி அவர்களுக்கு அக்குபஞ்சர் அறிந்ததும் அறியாததும் என்ற நூலை பரிசீலிக்கிறோம். தோழமை தேவநேயன் அவர்களுக்கு திருஷ்யம் எனும் எனது மொழிபெயர்ப்பில் வெளியான காட்சிப்படுத்துதலின் மகிமை குறித்த ஒரு நூலை பரிசீலிக்கிறோம்.